நீதிமொழிகள் பதினாறாவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனம். மாறுபாடு உள்ளவன் சண்டையை கிளப்பி விடுகிறான், கோல் சொல்லுகிறவன் பிராண சிநேகிதரையும் பிரித்து விடுகிறான். இன்னொரு டைம் வாசிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நீதிமொழிகள் பதினாறாவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனம். மாறுபாடுள்ளவன் சண்டையை கிளப்பி விடுகிறான், கோல் சொல்லுகிறவன் பிராண சிநேகிதரையும் பிரித்து விடுகிறான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோ ஒரு குட்டி வசனம். இந்த வசனத்தோட கருத்து என்னென்னா ஃப்ரெண்ட்ஸ், அதாவது என்னென்னா, கோல் சொல்லுகிறோம் கோல் சொல்லுகிறோம் கலகம் மூட்டுறோம் ஃப்ரெண்ட்ஸ். கலகம் மூட்டுறவன் வந்து இந்த கலகம் மூட்டுறவங்க என்ன பண்ணுவாங்க, அதாவது இவங்களா வாண்டடாக கேள்வியெல்லாம் எழுப்பி எல்லாத்தையும் கேட்டுக்கின்னு அது அவங்க ஃப்ரெண்டு பெஸ்ட்டு ஃப்ரெண்டுக்கிட்ட போயிட்டு அதை பற்றி கை ஒன்றுக்கு ரெண்டுமா ஒன்றுக்கு ஒம்போதை சேர்த்து சொல்லி அந்த ரொம்ப திக் ஃப்ரெண்டு ரொம்ப பெஸ்ட்டு ஃப்ரெண்டு என்ன பண்ணுறாங்க, அந்த கலகம் மூட்டுறவங்க என்ன பண்ணுறாங்க, பிரிச்சுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். பிரிச்சுட்டு பிரித்து விட்டுறாங்க. இதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வார்த்தையோட இந்த வசனத்தோட கருத்து இதான் ஃப்ரெண்ட்ஸ். நான் நான் ஒரு தாட்ஸும் கூட ஷேர் பண்ண விரும்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். என்ன ஃப்ரெண்ட்ஸ், நம்மில் அநேகர் பார்த்தீங்கன்னா கலகம் மூட்டுறாங்க. கலகம் மூட்டுறதுனா இல்லாத பொல்லாத்த எல்லாம் ஒன்று ஒன்றுக்கு ஒன்பதாக சேர்த்து கலகம் மூட்டி அந்த உறவுகளை, நண்பர்களை, பேரண்ட்ஸை, அதுக்கப்புறம் அப்புறம் வேலை ஸ்தலத்தில் அதி அதிகாரிகளை, சூப்பர்வைசர் எல்லோரும் என்ன பண்ணுறாங்க, அந்த கோல் சொல்கிறவங்க என்ன பண்ணுறாங்க, பிரிச்சுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நிறைய நிறைய உறவுகளில் நிறைய உறவுகளில் இந்த கலகம் மூட்டி என்ன பண்ணுறாங்க, நிறைய பேர் இல்லாத பொல்லாத்தெல்லாம் சொல்லி நிறைய அவங்க நல்ல பேர், நல்ல விஷயத்த, நல்ல காரியத்தை என்ன பண்ணுறாங்க, நல்ல உறவுகளை பிரிச்சுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து ஒரு ரெண்டு காரியம் கூட ஷேர் பண்ண போகிறேன். ரெண்டு உறவுகள் கலகம் மூட்டுறதுனால ரெண்டு உறவுகள் வந்து ரொம்ப அதிகமாக பாதிக்கப்படுது ஃப்ரெண்ட்ஸ். அதை பற்றி உங்க கூட நான் ஷேர் பண்ண விரும்புகிறேன். ஃபஸ்ட்டு உறவு என்னென்னா நண்பர்கள். ரெண்டாவது என்னென்னா கணவன் மனைவி உள்ள கணவன் கணவன் மனைவி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை தான் இது ரெண்டு தாசம் கூட ஷேர் பண்ண விரும்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு நண்பர்கள் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மில் அநேகர் பார்த்தீங்கன்னா சின்ன வயசுல ரொம்ப பல பல வருஷமாக பல காலமாக என்ன பண்ணுவாங்க, ரொம்ப திக் ஃப்ரெண்டாக இருப்பாங்க, பெஸ்ட்டு ஃப்ரெண்டாக இருப்பாங்க, நம்பிக்கையுள்ளவர்களாக இருப்பாங்க. நிறைய கொடுக்கல கொடுக்கல வாங்கல் வாங்கிறது கொடுக்கறது வாங்கிறது, அப்புறம் ப காலேஜில் ஃப்ரெண்ட்ஸ் க படிக்கிற பிள்ளைங்க, வேலை ஸ்தலத்தில் நண்பர்கள் எல்லாம் என்ன பண்ணுவாங்க, நல்லா பெஸ்ட்டு ஃப்ரெண்டாக இருப்பாங்க, நல்லா பெஸ்ட்டாக இருப்பாங்க, ரொம்ப நம்பிக்கையுள்ளவர்களாக இருப்பாங்க. இந்த இடையில இதை பார்த்து பிசாசு சும்மா இருக்காது. பிசாசு வந்து என்ன சொல்லிக்கிற ஃப்ரெண்ட்ஸ், நான் நிறைய நிறைய வீடியோ போட்டிருக்கேன். பிசாசு வந்து என்ன பண்ணுவோம், ரெண்டு கொம்பு வச்சுக்கின்னு ரெண்டு மீசை வச்சுக்கின்னு வந்து அவன் நம்மளை வந்து கெடுக்கிறதில்ல ஃப்ரெண்ட்ஸ். அவன் எப்படின்னா பொல்லாத மனிதர் மூலமாக.